வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மத்திய பிரதேசத்தில் 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அது கொஞ்சம் முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தல் அமர்வாடா, இந்தியா முழுக்க வந்து மேற்கு வங்காளம், தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி எல்லா இடத்துலையும் நடந்ததில் பிஜேபி பெரிய அளவுக்கு தோல்வி. மத்திய பிரதேசத்தில் அமர்வாடாலேயே இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு தான் ஜெயிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். மத்திய பிரதேசத்தில் மட்டும் தோற்றுருந்தாங்கன்னா வெறும் 2 தொகுதியில் மட்டும்தான் ஜெயிச்சிருப்பாங்க. இமாச்சலில் 1 ஜெயித்தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் தோல்வி, எல்லா இடத்துலையும் தோல்வி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி சமாஜ்வாதியும் காங்கிரஸும் 2 பேரும் சேர்ந்து கூட்டணியாக போட்டி போகணும் அந்த 3 தொகுதியிலன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு கலக்கத்தை உண்டாக்குது. ஏன்னா அதில் வந்து விஜய்பூர் அந்த தொகுதின்னா உத்தரப்பிரதேச பார்டரில் வருது. அந்த ஏரியாவில் samajwadi கட்சியும் வலிமையாக இருக்குது, bsp யும் வலிமையாக இருக்குது. இப்போ அகிலேஷ் தரப்பு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து bsp எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது மம்தா பானர்ஜியோட மாயாவதி ஏதாவது பிரச்சனை பண்ணால் அவங்க எச்சரிக்கையையும் மீறி அங்கே இருக்கக்கூடிய bsp வந்து இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தருதுங்கிறது ஒரு புதிய டேர்னிங் பாயிண்ட் தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிவராஜ் சிங் சௌகான் அவர் விருப்பமே இல்லாமல் இன்றைக்கி அவரை வந்து முதலமைச்சர் பதவியில் இருந்தவரை அவர் தூக்கிட்டு எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ண வச்சு அவரை எம்பி ஆக்கி இன்றைக்கி வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. அதுவும் ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு நிர்பந்தம். மோகன் யாதவ் அவர் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிஎம். அவருக்கும் சௌகானுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவர் தான் முதல் தடவை வராரு, அவர் உடனே சிஎம் ஆக்கிட்டாங்கன்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அமர்வாடால இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு பிஜேபி ஜெயிச்சதுனால கவுபெல்ட்டில் இன்றைக்கி பிஜேபியை மண்ணக்கவை வைக்கணும். ஏற்கனவே அக்னிவீர் திட்டம், இன்னும் கொஞ்சம் மடாதிபதிகளுடைய பிஜேபி எதிர்ப்பு, மடாதிபதிகள் சனாதனத்தின் எதிரியே மோடி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி மடாதிபதி சொன்ன வார்த்தை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கவுபெல்ட்டில் ஒர்க் அவுட் ஆகும். இன்னொன்று, தேசம் முழுக்க வந்து குறிப்பாக இந்த பட்ஜெட்டில் கூட பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தின் பெரிய திட்டங்களே ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை எவ்வளோ நாள் தான் நீங்கள் வந்து சாமியை வச்சே சொல்லுவீங்க? அதனால் இன்றைக்கி வந்து அது பெரிய சர்ச்சையாக இருக்குது. அண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த கேதார்நாத் அந்த கோயிலை வந்து டெல்லியில் திறக்கிறேன்னு சொல்லி அந்த மடாதிபதிகள்லாம் விளாசு விளாசுன்னு விளாசிட்டாங்க. இப்போ இந்த 3 தொகுதிகள் என்ன? அதாவது சிவராஜ் சிங் சௌகான் வந்து எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு எம்பிக்கு போகிறார். அந்த தொகுதி வந்து இப்போ காலியாகுது, புத்னி. அந்த தொகுதியில் பிஜேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது சௌகான் இறங்கி வேலை செஞ்சான். அதுக்கப்புறம் 2 தொகுதிகள், ஒன்று விஜய்பூர், இன்னொன்று வந்து பீனா. ரெண்டுமே ரொம்ப சுவாரஸ்யம். ஏன்னா இந்த விஜய்பூர் அதுலேயும் ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏ வந்து காங்கிரஸ், அவர் என்ன பண்ணுறாரு, ரிசைன் பண்ணிட்டு விலகிட்டு பிஜேபிக்கு போயிடுறாரு. அதேமாதிரி பீனா தொகுதி, அந்த தொகுதியிலையும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது போன சட்டமன்ற தேர்தலில், அதிலிருந்து விலகி பிஜேபிக்கு தாவிடுறார். அப்போ 2 தொகுதியில் 3 தொகுதியில் தேர்தல், அதில் 1ல் ஏற்கனவே பிஜேபி ஜெயிச்சிருக்குது, 2ல் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அமர்வாடாலேயே வந்து பிஜேபிக்கு டஃப் கொடுத்ததுனால இன்றைக்கி களமிறங்கி பார்க்கலான்னு காங்கிரஸ் முடிவு பண்ணியிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனோஜ் யாதவ் யாருன்னா அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி தலைவர், அதாவது நம்ம samajwadi கட்சியினுடைய தலைவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவினீஷ் பண்டாலே, அவர் வந்து காங்கிரஸ். 2 பேரும் கூட்டாக அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் வந்து இந்த தடவை ஒன்றா சேர்ந்து போட்டிடுறோம், இப்போவே நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி, வந்த கணிப்புகள் என்ன சொல்லுது? ஜாட் இனத்தவர், அதுக்கப்புறமா ராஜபுத்திர இனத்தவர், எப்பயுமே இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இந்த 2 கம்யூனிட்டியும் இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. அதுவும் தாண்டி பில் அந்த கம்யூனிட்டி தான் அங்கே வந்து இந்த ட்ரிபிள் கம்யூனிட்டி, அதாவது பழங்குடியின கம்யூனிட்டிம்பாங்கல்ல, அந்த கம்யூனிட்டிலேயே ஒரு 40 வகைகள் இருக்குது. அதில் பெரும்பாலும் ஏற்கனவே இத்தனை வருஷமாக பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக அவங்க இறங்குனாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து களம் மாறி இருக்குது. பழங்குடியினர் இந்த மணிப்பூர் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அதனால தான் போன தடவை பார்த்தீங்கன்னா நெக் டு நெக் ஃபைட் வந்து காங்கிரஸ் கொடுத்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த பில் கம்யூனிட்டி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து பிஜேபியை விட்டு மெல்ல போகுது. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 38 கம்யூனிட்டி இருந்தாலும் 2-3 கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பில் கம்யூனிட்டியில் இன்றைக்கி ஒரு பெரிய பிளவு இருக்குது. அதில் பிஜேபிக்கு ஏற்கனவே முழுக்க பிஜேபிக்கு போயிட்டு இருந்தது, இப்போ காங்கிரஸ்க்கு வருது. இன்னொன்றில் bsp ஆதரவு தருவது நம்ம சொன்ன மாதிரி அந்த கஜாப்பூர் அந்த ஊரில். இன்னும் குறிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்வில் பார்த்தா அந்த கருத்து கணிப்பெல்லாம் சொல்கிறாங்க. அதில் புத்ரி தொகுதியில் கண்டிப்பாக சௌகான் வந்து இறங்கி வேலை செஞ்சால் பெரிய மார்ஜின், இல்லை இறங்காமல் வேலை செஞ்சால் கூட இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய்பூரில் இப்போ சமாஜ்வாதியும் இறங்குறதுனால samajwadi கேட்குது இந்த சீட்டை, ஏன்னா அவங்க உத்தரப்பிரதேச பார்டர். விஜய்பூரில் பெரிய அளவுக்கு டஃப் கொடுத்து samajwadi டஃப் கொடுக்கும். இன்னொன்று பீனாவில் காங்கிரஸ் நிற்க போகுது. இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, போன நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஹஜிரா அப்படிங்கிற ஒரு தொகுதி, அந்த எம்பி எஸ்பிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி, அதாவது சமாஜ்வாதிக்கு காங்கிரஸ் ஒதுக்கின தொகுதி, அதில் முதல்ல மனோஜ் யாதவ் நிற்கிறார். யார்? State president. அப்புறம் ஒரு விலகுன உடனே இன்னொருத்தரை போடுறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நிற்கிறாங்க. அவங்களுடைய வேட்பு மனு வந்து சரியாக எழுதலைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தகுதி அதாவது ஒத்துக்கலை. அப்போ அங்கே வந்து காங்கிரஸும் நிற்கலை, samajwadi நிற்கலை. இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு அந்த தொகுதியில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் samajwadi தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. எல்லா விஷயம் தாண்டி குறிப்பாக யாதவர்கள் ஓட்டு. ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, கமல்நாத் ரொம்ப தப்பு பண்ணுறாரு. கடைசியாக நம்ம அகிலேஷ் வந்து என்னென்னா ஒரு 4 சீட்டு தான் கேட்டார், 5 சீட்டு கேட்டார். அந்த 5 சீட்டை கொடுத்துருக்கலாம் போன சட்டசபை தேர்தலையே, ஒழுங்காக கொடுக்காம தேவையில்லாமல் ஒரு, அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பையன் சின்னோரா அந்த தொகுதியில் இந்துவாரா தொகுதியில் உங்கள் பையன் நிற்கிறார், உங்கள் பையனை நீங்கள் பார்த்துக்கோன்னு அனுப்பிச்சிட்டாங்க. அவரை பொறுப்புலேருந்து விலகிட்டாங்க. இப்போ காங்கிரஸில் இருக்கக்கூடிய அந்த மனோஜ் யாதவ் அவர் தான் தலைவர், அவர் சீட்டை கொடுத்துட்டார். இன்றைக்கி களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்கிற மாதிரி இந்த பில் கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியை வாக்குகளை பெறதில் ரெண்டு பேருமே ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் காங்கிரஸுக்கு பெருமளவுக்கு இது டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. பெருமளவுக்குன்னா 60% காங்கிரஸுக்கு போயிடுச்சு. முதல்ல 100% அங்கே போயிட்டு இருந்துச்சு. அதாவது எப்படின்னா அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டம் கூட்டமாக வந்து ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரியான மக்கள் ஏற்கனவே இருக்க மாதிரி உங்களுக்கு இந்த ராஜபுத்திரனா கண்டிப்பாக ஓட்டே போடாது. இப்போ யோகிக்கும் மோடிக்கு சண்டையில் சுத்தமாக போடாது. அதுக்கப்புறம் ஜாட்டு சொல்லவே வேணாம், விவசாயிகள் மேட்டரில் பெரிய விஷயம். அக்னிவீர் திட்டம், இந்த பட்ஜெட் மேட்ரு, இதெல்லாம் அங்கே பெரிய அளவுக்கு எதிர்க்கும். ஏன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லிட்டு இன்றைக்கி டபுள் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படிங்கிற கோஷத்தை கண்டிப்பாக காங்கிரஸ் வைக்கும். அது வைக்கக்கூடிய விஷயம் தான். அதே மூலமாக அக்னிவீர் திட்டம், அதே மாதிரி மடாதிபதிகளுடைய எதிர்ப்பு, மடாதிபதிகள் பேசுகிற வீடியோலாம் அங்கே போயிட்டுருக்குது. அதெல்லாம் அங்கே பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நிலவரம். இப்படி பலதரப்பட்ட விஷயத்தில் இன்னொன்று சிவராஜ் சிங் சௌகான் அந்த அளவுக்கு பெருசாக வேலை செய்யாதது. இதை என்னன்னா சிவராஜ் சிங் சௌகான் அந்த இடத்த விட்டு அது எம்எல்ஏலேருந்து சிவராஜ் சிங் சௌகான் எம்பி ஆகிட்டார். அப்போ அவர் முதலமைச்சர் ஏற்கனவே இருந்தவர், அவரோட இடத்துல அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தருக்கு சீட்டு கேட்பார், கண்டிப்பாக கேட்பார். ஆனால் லேட்டஸ்ட்டாக நிலவரம் அவர் ரெண்டு பேருக்கு கேட்குறாரு. கார்த்திக் பட்டாரியாவோ யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, அவருக்கு கொடுக்குற மாதிரி இல்லைங்கிறதா இப்போ தகவல். அதாவது அவரை டேமேஜ் பண்ணணும் தான் மோடி நினைக்கிறார். இப்போ அவருக்கு வேண்டிப்பட்டவர் எப்படி கொடுப்பார்? அப்போ வேற ஒருத்தரை நிற்க வைப்பார். எப்படி யூபியில் வந்து அமித்ஷாவும் மோடியும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஆட்களை நிற்க வச்சு மொத்தமாக அவுட் ஆச்சோ அதே போல் இங்கே நடக்க போகுது. அதனால் புத்னி தொகுதியும் இவர்கள் அடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏற்கனவே இடைத்தேர்தலில் பெரும் அளவுக்கு மோசமான தோல்வியை போன இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இடைத்தேர்தல் அடி வாங்குச்சு. நான் பட்ஜெட்டுக்கு பிறகு வர பெரிய அடி இந்த 3 சீட்டில் வந்து பாருங்கள், 2 சீட்டில் கண்டிப்பாக காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படி தான் லேட்டஸ்ட் நிலவரம். இது ஜெயிச்சதுன்னா உங்களுக்கு கவு பெல்ட்டில், இந்தி பெல்ட்டில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். ஏன்னா மத்திய பிரதேசங்கிறது அவங்களுடைய இந்துத்துவாங்கிறோடைய அப்படியான பெல்ட். அதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட 10 வருஷம் முடிஞ்சு 11வது வருஷம் ஆட்சியில் இருக்காங்க தொடர்ச்சியாக. அதனால் ஒரே வருஷம் தான் கமல்நாத் இருந்தார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையே ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி சமீபத்தில் நடந்த தேர்தல், அதில் வாங்கின ஓட்டு, அதில் வந்து காங்கிரஸ் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது 3 தொகுதியில் 2 தொகுதி, அதனால் புத்னி, விஜய்பூர், இந்த 2 தொகுதியில், அதாவது புத்னி ரொம்ப டஃப்பு, ஆனாலும் அதை வந்து ஆள் மாற்றி போனால் அடிச்சிருவாங்க. மற்றபடி பினா, இந்த விஜய்பூர் பினா, இந்த கண்டிப்பாக காங்கிரஸ் ஜெயிக்குதுங்கிறாங்க. புத்னி சந்தேகம் அப்படிங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.